ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு வழியாக புது இட்லி பாத்திரம் வாங்கியாச்சு. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து இருபத்தி நாலு இட்லி அட் அ டைமில் வேவற மாதிரி பட்ட பாத்திரமாங்க வாங்கியிருக்கேன். இண்டாலியத்தில் வாங்கினேங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்துருங்க. இனி அந்த வீட்டில் ஒரு இட்லி அவிக்கிறதுக்கு நான் புது கண்டுபிடிப்பெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளே கண்டுபிடிக்கதான் இல்லை, இதுலேயே அவிச்சிட்டு சாப்பிட்றலான்னு இருக்கேன் பார்த்துருங்க. முந்தியெல்லாம் நான் வந்து இட்லி வந்து இந்த துணி போட்டு அவிப்பேன் தெரியுமா, அப்படிப்பட்ட பாத்திரத்தில் தான் வச்சு அவிச்சிட்டு இருந்தேன். இதில் அதனால என்ன ஆகி போச்சுன்னா வீட்டில் பயங்கர சண்டையாகி, குடும்ப சண்டையாகி, ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு பிரேக்கப் போகிற அளவுக்கு சண்டை ஆகி போச்சு பார்த்துருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இவங்க வந்து எப்போ வேட்டி சட்டை தானே போடுவாங்க. நான் வந்து இட்லி அவிக்கிறதுக்கு ஒவ்வொரு தடவையும் துணி எடுக்கும் போதும் இவங்களுக்கு வேட்டிலேருந்து ஒன்று ஒன்று ஆட்டை போட்டுறது. ஏன்னா ஒவ்வொரு தடவை அவிச்சிட்டு அந்த துணியை தூர தூக்கி போட்டுருவேன், கழுவிட்டு அடுத்த தடவை அதை காய வச்சு எடுப்போமேன்னு பார்க்க மாட்டேன்னா ஒவ்வொரு தடவை. அப்போ ஒரு வேட்டி ஒரு வாரத்துக்கு ஒரு வேட்டிங்கிற மாதிரி கணக்கில் இவங்கள்ட்ட இருந்து காணாமல் போயிட்டே இருந்தது. அவங்க ஒன்று என்ன சொ ஒன்றும் சொல்லலை, விட்டுட்டாங்க மன்னிச்சு மன்னிச்சு. ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், நான் இவங்களுக்கு புது வேட்டி எடுத்து அழகாக வெட்டி இட்லியெல்லாம் ஒரு நாலு நாள் அவிச்சிட்டு இருந்திருக்கேன். இவங்க புது வேட்டி கடந்து தாடு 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 காணலை. அதுக்கப்புறம் கிச்சனில் ஒரு சின்ன கபோர்டு மாதிரி உண்டு, அதை திறந்து பார்க்காங்க. முக்கால்வாசி துணியை இட்லியை வச்சுட்டு காவாசியில் உள்ள புது வேட்டி அதில் இருந்தது. பார்த்துட்டு டென்ஷன் ஆகி என்ன என்ன உண்டு இல்லைன்னு நினைக்க ஆக்கிட்டாங்க. அவங்க அன்னைக்கு தான் ஹையஸ்டாட்டு கோவப்பட்டது. சரி, இனி இவங்கள நம்ம டென்ஷன் ஆக்கக்கூடாது, நம்ம திருந்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் தடவி சுடக்கூடிய இட்லி பாத்திரத்துக்கு நான் மாறினது பார்த்துடுங்க. புது இட்லி பாத்திரம் வாங்கினதை கொண்டாடும் விதமாக இன்னைக்கு இறைச்சி எடுத்து இறைச்சி சூப்பராக வறுத்தரைச்சி கறி வச்சு இட்லியாக வச்சு ஜெகஜோதியாக ராத்திரி சாப்பாடு நடைபெற்றுக்குது.